அனைவருக்கும் வணக்கம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சிங்கம் ஒன்று காட்டில் ஒரு குகையில் வசித்து வந்தது. அந்த குகையில் ரொம்ப வருடமாக வாழ்ந்ததுனால அந்த சிங்கத்திற்கு அங்கே இனிமேல் வாழ விருப்பம் இல்லை. வேறு குகையில் போய் வாழலான்னு சொல்லி அந்த காடு ஃபுல்லாக தேடி அலைஞ்சது. ரொம்ப நேரமாக தேடி தேடி அலைஞ்சும் ஒரு குகை கூட அது எதிர்பார்த்த மாதிரி அதுக்கு கிடைக்கவே இல்லை. ரொம்ப கவலையாக என்ன பண்ணிச்சு, ஒரு மரத்தடியில் போய் ரொம்ப கவலையாக போய் உட்காந்துருச்சு. அதை பார்த்த மரம் வந்து சிங்கத்துக்கிட்ட கேட்டது, ஏன் சிங்கராஜா இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்கீங்கன்னு. இல்லைப்பா, ஒரு குகை தேடி அலைஞ்சிட்ருக்கேன், காலையிலேருந்து தேடுறேன், இது வரைக்கும் ஒரு எனக்கு தகுந்த மாதிரி குகை கிடைக்கவே இல்லை, அதான் ரொம்ப கவலையாயிடுச்சுன்னு சொல்லி சிங்கம் சொன்னது. அதை கேட்ட மரமும், ராஜா நீங்கள் இந்த காட்டுக்கே ராஜா, நீங்கள் உங்களுக்கு தெரியாது எதுவுமே கிடையாது, இன்னும் கொஞ்ச தூரம் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்தமான ஒரு குகையை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், அதுக்குள்ளே நீங்கள் ஏன் சோர்வடைந்து போய் உட்கார்றீங்க, உங்கள் முயற்சியை விடாமல் தேடுங்கன்னு சொல்லி மரம் சொன்னது. அதுக்கப்புறம் தான் சிங்கம் வந்து திரும்பவும் அதோடைய பாதையில் தேடி போக ஆரம்பித்தது. இந்த கதை நம்ம எல்லாருக்குமே பொருந்தும். நம்ம ஒரு விஷயத்தை தேடும்போது ஒரு சிறிய முயற்சிக்கு அப்புறமே நம்ம அதை கைவிட்டுருவோம், இனிமேல் அது கிடைக்காது, நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் நம்ம எந்த இலக்கை வேணாலும் அடைய முடியும், நம்ம நினச்சதை சாதிக்க முடியுன்றதுக்கு இது ஒரு சிறிய கதை. இந்த கதையை உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள். இன்னொரு கதையில் சந்திப்போம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.